தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம தக்காளிலாம் கட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்க தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். தக்காளி சாதம் சாப்பிட்ணுன்னு நினச்சா உடனே செஞ்சிடலாம். எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நம்ம இது மாதிரி செஞ்சோன்னா தக்காளி சாதம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தால் டக்குன்னு செஞ்சிடலாம். நிறையா தக்காளி வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கணும்னு அவசியமே இல்லை. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் விட்டுக்கோங்க. நான் மொதல் கம்மியாக தான் ஆயில் விட்டேன், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க.
இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்பொழுதுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அந்த வீடியோவுமே என்னோடய சேனலில் இருக்குது, யாருக்கெல்லாம் வேணுமோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. தக்காளியை நம்ம கட் பண்ணிலாம் சேர்க்க வேணாம். இங்கே பாருங்கள், மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே சேர்த்துடலாம். நம்ம கட் பண்ணி சேர்க்குறத விட இது மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா கப் தக்காளி வந்துட்டு நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைம். அடுத்த டைம் இது மாதிரி தான் செய்வீங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சாதத்தில் எப்போதுமே கொஞ்சம் எது எக்ஸ்ட்ரா வந்துட்டு உப்பு உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கையில கொஞ்சம் லைட்டாக கைக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டோட வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும் உப்பு. அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. தக்காளி சாதத்தில் மட்டன் மசாலா சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாலு தக்காளி மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு தக்காளி மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம தக்காளி அரைச்சோம்னா அதே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அதை அலசிட்டு அப்படியே ஊற்றிக்கோங்க. தண்ணி எப்போதும் கரெக்டான ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே மூடி போட்டு மூட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிக்கலாம்.
இந்த டைமில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். இது மாதிரி செஞ்சோன்னா நமக்கு ரொம்பவே வேலை ஈஸியாக இருக்கும். நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் உள்ளவங்க தக்காளி சாதம் செய்ய சொல்லி கேட்டாங்க கேட்டாங்கன்னா இது மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுத்துருங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு விசில் வரட்டும். வந்து விசில் விட்டுக்கோங்க. அரிசி நல்லா ஊறி இருந்துச்சுன்னா ரெண்டு விசில் வந்தால் போதும். அப்படி கொஞ்சம் ஒழுங்காக ஊறலைன்னா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுக்கோங்க. தண்ணியுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, bye friends.